வணக்கம். இன்றைக்கு உளுந்து கஞ்சியை அருந்துவதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டது உளுந்து. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், vitamin A, vitamin B1, B2, B5, B6, B9 போன்ற அனைத்து விதமான விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் துத்தநாகம், phosphorus, potassium, magnesium, manganese, selenium, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்துள்ளன. உளுந்தை பொடியாகவோ உருண்டையாகவோ கஞ்சி, களி அல்லது சட்னியாகவோ செய்து அடிக்கடி உட்கொண்டு வரலாம். அந்த வகையில் உளுந்து கஞ்சியை எப்படி தயார் செய்வது என்பதை பற்றியும் அதன் முக்கியமான நன்மைகளை பற்றியும் அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒரு கப் அளவு உளுந்து, கால் கப் அளவு பச்சரிசி, கால் கப் அளவு பாசிப்பருப்பு இந்த மூன்றையும் சுத்தப்படுத்தி நீரில் 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நன்கு ஊறியதும் இவை அனைத்தையும் ஒன்றாக அரைத்து எடுத்துக்கொண்டு இதைவிட 3 மடங்கு நீர் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து கட்டி சேர விடாமல் பச்சை வாசனை போகும் வரை நன்கு கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். இது கெட்டியாக இருந்தால் இன்னும் சிறிதளவு நீர் சேர்த்து கொள்ளலாம். பிறகு வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இவற்றில் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு சேர்த்து கரைந்தவுடன் ஏலக்காய் தூள், நெய்யில் வறுத்த முந்திரி, உலர் திராட்சை போன்றவற்றையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் மற்றும் தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு கொதி வந்தவுடன் இறக்கவும். இவ்வாறு இந்த உளுந்து கஞ்சியை வாரத்திற்கு இருமுறையாவது அருந்தி வந்தால் எண்ணற்ற நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். உளுந்து கஞ்சியின் பயன்கள். 1. உளுந்து கஞ்சியை அருந்துவதால் உடலில் உள்ள எலும்புகள் அனைத்தும் வலுப்பெறும். முதுகுவலி, மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு தேய்மானம் போன்றவற்றை குறைத்து எலும்புகளின் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகப்படுத்தும். 2. உளுந்தில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளதால் இக்கஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பொழுது மூளை மற்றும் நரம்பு மண்டலம் வலுவடையவும் நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதையும் குறைக்கும். மனச்சோர்வு, ஞாபக மறதி, மன அழுத்தம் போன்றவற்றை குறைக்க உதவும். 3. முக்கியமாக பெண்கள் உளுந்து கஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் கருப்பை வலுவடைய உதவும், கருமுட்டை வளர்ச்சியை அதிகரிக்கச் செய்யும், மாதவிடாய் கால வலி, மெனோபாஸ் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள், கால்சியம் குறைபாடு போன்றவற்றை சரி செய்ய உதவும். பருவமடைந்த பெண்களுக்கு இடுப்பு எலும்புகள் மற்றும் கருப்பை பலமடைய உதவும். 4. உளுந்து கஞ்சியை அருந்தி வருவதன் மூலம் இதில் நிறைந்துள்ள இரும்புச்சத்து, செம்புச்சத்து, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்றவை உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும், இரத்த சோகை குறைவதற்கு உதவும். 5. இக்கஞ்சியை அடிக்கடி அருந்துவதால் இதில் நிறைந்துள்ள புரதச்சத்து தசைகள் வலுவடையவும் வளரும் குழந்தைகளின் எலும்பு, நரம்புகள் மற்றும் தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது.
6. உளுந்தில் நார்ச்சத்து அதிக அளவு நிறைந்துள்ளன. இக்கஞ்சியை எடுத்துக்கொள்வதால் செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்யும், குடலில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் மலச்சிக்கல் குறைவதற்கும் உதவுகிறது. 7. உளுந்து கஞ்சியை அருந்துவதால் இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் கெட்ட கொழுப்புகள் தேங்குவதை தடுக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் இதய தசைகளை பலப்படுத்தவும் உதவுகிறது. 8. உளுந்து கஞ்சியானது சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும். இதில் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின்கள், செலினியம் போன்றவை நிறைந்திருப்பதால் தலைமுடி வளர்ச்சியை தூண்டும், சரும வறட்சியை தடுக்கும், சருமத்தை ஈரப்பதமாகவும் பளபளப்பாகவும் மாற்றும். 9. உளுந்து கஞ்சியில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் நாட்பட்ட உடற்சோர்வு, உடல் வலி போன்றவற்றை குறைத்து உடலை சுறுசுறுப்பாக வைக்க உதவும். 10. கர்ப்பிணி பெண்கள் உளுந்து கஞ்சியை எடுத்துக்கொள்வதால் தாய் மற்றும் வயிற்றில் வளரும் குழந்தையின் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. 11. ஆண்கள் உளுந்து கஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் உயிரணுக்களை அதிகரிக்கச் செய்து ஆண்மை குறைபாடு மற்றும் மலட்டுத்தன்மை குறைய உதவுகிறது. 12. உளுந்தில் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவு உள்ளன. இது இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து உடலில் நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவும். 13. உளுந்து கஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் உடலில் நச்சுத்தன்மையை அதிகப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றவும் செல்களை புதுப்பிக்கவும் உதவுகிறது. 14. நாட்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மெலிந்த உடல் கொண்டவர்களுக்கும் உளுந்து கஞ்சி சிறந்த பலனை தரக்கூடியது. இவ்வாறு எண்ணற்ற நன்மைகளை அளிக்கக்கூடிய உளுந்தை யூரிக் அமில பிரச்சனை இருப்பவர்கள், சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல் தொடர்பான பிரச்சனை இருப்பவர்கள் அடிக்கடி எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. உளுந்து கஞ்சி பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.